Hi friends, உங்கள் எல்லாரையும் மறுபடியும் சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு முக்கியமான தலைப்பு, அதுதான் fat loss. நம்ம எல்லாரும் இப்போ கொஞ்ச நாளாக அதிகமாக கேட்டுட்டு இருக்க டாபிக் இதுதான், fat loss, fat loss, fat loss, fat loss, fat loss. திடீர்னு இந்த டாபிக் எங்கேருந்து வந்துச்சு? ஃபேட் லாஸுங்கிறதுக்கான இம்பார்ட்டன்ஸ் திடீர்னு எப்படி உருவாச்சு? fat loss நமக்கு ஏன் முக்கியம்? இது எல்லாத்தையும் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு வீடியோவை நம்மளோட சப்ஸ்கிரைபர் கார்த்திக் விஜய் அவங்களுக்கு டெடிகேட் பண்ணுறேன். ஏன்னா நேற்று கமெண்ட்ல அவங்க தான் வந்து ப்ரோ fat loss பற்றி ஒரு வீடியோ போடு ப்ரோ அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கார்த்திக் விஜய் thanks நண்பா இந்த மாதிரி ஒரு டைட்டில் கேட்டதுக்கு. ஸோ இன்னைக்கு ஃபேட் லாஸ்னா என்னங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஃபேட் லாஸை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நமக்கு முதல்ல ஃபேட்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சதாதான் fat loss அப்படிங்கிற டாபிக்ல நம்ம போக முடியும். ஃபேட், கொழுப்பு. நம்ம உடம்புல எங்கெங்கே கொழுப்பு இருக்குது அப்படின்னு உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். குறிப்பாக நம்ம வயிற்று பகுதியில் இதை சுற்றி இருக்கிற கொழுப்பு, இதை குறைக்கிறத தான் நம்ம எல்லாரும் fat loss அப்படின்னு சொல்கிறோம். ஸோ முதல்ல இந்த இடத்துல உள்ள கொழுப்பு குறைக்கணும்னா முதல்ல நம்ம உடம்புக்குள்ள கொழுப்பு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். இதுக்கு நான் உங்களுக்குலாம் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்ல போகிறேன். எல்லாரும் கசாப்பு கடையை பார்த்துருப்பீங்க, மட்டன் வெட்டுற கடையை, கரெக்டுங்களா? ஸோ மட்டன் தொங்க போடுற இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே மட்டன் கறியும் வச்சுருப்பாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அப்படியே சரம் சரமாக மட்டனுடைய கொழுப்பும் இருக்கும். இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இந்த ஆடு சாப்பிடக்கூடிய உணவு என்னது? அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா கீரை, புல், இந்த மாதிரி பச்சை காய்கறிகள் தான் சாப்பிடுது. ஆனால் மட்டனுடைய உடம்புல ஃபிஃப்டி பர்சன்ட்க்கு மேலே ஃபேட் இருக்குது. இந்த ஃபேட் எப்படி வந்துச்சு யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லை. ஃபேட் நம்ம உடம்புல எப்படி உருவாகுதுன்னா, நம்ம சாப்பிடக்கூடிய உணவு எதுவாக இருந்தாலும் அதை சின்ன சின்ன பாகங்களாக உடச்சி அதை குளுக்கோஸாக மாற்றக்கூடிய சக்தி நம்ம உடம்புக்கு இருக்குது. நம்ம சாப்பாட்டை சிறு சிறு பாகங்களாக பிரித்து அதை எனர்ஜியாக மாற்றுறது தான் நம்ம உடம்புடைய வேலை. ஒரு வண்டிக்கு நம்ம எப்படி பெட்ரோல் போடுறோமோ அதே மாதிரி தான் நம்ம உடம்பு இயங்குறதுக்கு சாப்பாடு ரொம்ப முக்கியம். பெட்ரோலை எரித்து எப்படி வண்டி அதுக்கு தேவையான எனர்ஜியை உற்பத்தி பண்ணிக்குதோ அதே மாதிரி நம்ம போடுற சாப்பாட்டை எரித்து தனக்கு தேவையான எனர்ஜியை நம்ம உடம்பு தானே உற்பத்தி பண்ணிக்கும். நம்ம சாப்பிடக்கூடிய உணவை தன்னுடைய தேவைக்கு போக மிச்சத்தை நம்ம உடம்பு சேர்த்து வைக்கிற ப்ராசஸுக்கு பேர் தான் ஃபேட். சரி, இந்த ஃபேட்டை உடம்பு எங்கே சேர்த்து வைக்கும் அப்படின்னா தோலுக்கு கீழ்ப்பகுதியில் தான் சேர்த்து வைக்கும். நல்லா பாருங்க, நம்மளுடைய உடம்புல உள்ளக்க எலும்பு இருக்குது நடுவில், அதுக்கு மேலே தசைகள் இருக்குது, வெளியில தோல் இருக்குது. இந்த தசைகளுக்கும் தோலுக்கும் நடுவில் உள்ள இடத்துல தான் நம்ம உடம்பு வந்து ஃபேட்டை சேர்த்து வைக்கும். ஸோ இந்த ஃபேட் சேர்த்து வைக்கிறது தோலுக்கு கீழேங்கும் போது உடம்புல உள்ள எல்லா பகுதியிலையும் சேர்த்து வைக்கும். ஆனால் அதிகமாக சேர்த்து வைக்கக்கூடிய இடம் எதுனா இந்த இடம் தான். எதனால இங்கே நிறைய சேர்த்து வைக்கிது அப்படின்னா இந்த இடத்துல வந்து எலும்பு கிடையாது. நல்லா பாருங்க, நம்ம உடம்புல உள்ள மற்ற இடங்கள்ல நெஞ்சில, தலையில, காலில், கை எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எலும்பு இருக்கும். ஆனால் வயிற்று பகுதியில் எலும்பு கிடையாது. ஸோ இந்த இடத்துல இருக்கிறதெல்லாம் குடல், மற்ற கணையங்கள், மற்ற உறுப்புகள் இருக்கும். ஸோ இங்கே வந்து ஸ்பேஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து ஃபேட்டை சேர்த்து வைக்கிறது உடம்புக்கு ரொம்ப ஈஸி. அதனால தான் முத முதல்ல ஃபேட்டை எங்கே சேர்த்து வைக்கும் அப்படின்னா வயிற்றை சுற்றி உள்ள பகுதியில் சேர்த்து வைக்கும். இது எதுக்காக சேர்த்து வைக்கிது அப்படின்னா, பிற்காலத்தில் நமக்கு என்னைக்காவது தேவை வந்துச்சுன்னா நம்ம எப்படி பேங்க்ல மிச்சம் இருக்கிற பணத்தை போட்டு வைப்போம், அதே மாதிரி நம்ம உடம்பு வந்து ஒரு பேங்க் மாதிரி நம்ம வயிற்று பகுதியை யூஸ் பண்ணிக்குது. ஸோ இந்த இடத்துல ஃபேட்டை சேர்த்து வைக்குது.
இப்படி சேர்த்து வைக்கிற ஃபேட்டை திருப்பி சக்தியாக எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம என்றைக்குமே வாய்ப்பே கொடுக்குறது இல்லை. ஏன்னா நம்ம மிஷின் தான் என்றைக்குமே ஆஃப் ஆகாது. நம்ம அவுட்புட்டோட நம்ம இன்புட் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும். அப்போது டெய்லி நம்ம தேவைக்கு அதிகமான உணவை சாப்பிட்றதுனால நம்ம உடம்பு அந்த அது எல்லாத்தையும் ஃபேட்டுங்கிற பேரில் நம்ம வயிற்றை சுற்றி சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்குது. கொஞ்ச நாள் வந்து நம்ம சின்ன வயசாக இருக்கும்போது அந்த அளவுக்கு தெரியாது. பட் பல ஆண்டுகளாக நம்ம வந்து அதிகமாக சாப்பிட சாப்பிட என்ன ஆகும்னா, இந்த சேர்த்து வச்ச கொழுப்பு நம்ம வயிற்றுக்கு உள்ளே வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் அப்படியே வயிற்றை தள்ளிக்கிட்டு தோலை பிதுக்கி அப்படியே அது வெளியே வரும். அதுதான் நமக்கு தொப்பையாக நமக்கு வெளியே தெரியுது. சரிப்பா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், இப்போ அதை குறைக்கிறது எப்படி, அதை மட்டும் சொல்லு அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? புரியுது. இப்போ நம்ம உடம்புக்குள்ள எப்படி ஃபேட் வருதுங்கிறத பார்த்துட்டோம். இப்போ உள்ளே இருக்கிற ஃபேட்டை நம்ம வெளியே கொண்டு போகணும். எப்படி கொண்டு போகிறது? ரொம்ப சிம்பிளுங்க. இந்த பக்கம் வரவு, இந்த பக்கம் செலவு. வரவு அதிகமாக இருந்து செலவு கம்மியாக இருந்தால் இது கூடிக்கிட்டே போகும். அப்போ இங்கே இருக்கிறத குறைக்கணும் அப்படின்னு என்ன செய்யணும்னா, வரவை கம்மி பண்ணிட்டு செலவு அதிகமாக்கிட்டே இருக்கணும். அதிகமாக அதிகமாக என்ன ஆகும்னா, நம்ம பேங்க் பேலன்ஸ் எப்படி குறைஞ்சிக்கிட்டே போதோ அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற பேலன்ஸு கம்மியாகிட்டே போகும். ரொம்ப சிம்பிளான கான்செப்ட் தான் இல்லை? அப்புறம் ஏன் ஃபேட் வந்து நிறைய பேர் குறைய மாட்டேங்குது, எல்லாருமே நிறைய பேர் தொந்தி தொப்பையுமா இருக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா? வரேன், ஒவ்வொன்றா வரேன். ஸோ நம்ம அந்த ஈக்குவேஷனை பார்த்துட்டோம். இன்கமிங், அவுட் கோயிங். இன்கமிங்கை குறைச்சி அவுட் கோயிங்கை ஜாஸ்தி பண்ணால் நம்ம ஃபேட் குறையும் அப்படிங்கிறது கேட்குறதுக்கு ஈஸியாக தப்பாக இருக்குது. ஆனால் எப்படி ப்ராக்டிக்கலாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்களா? அதுக்கு நான் ஒரு மூணு டிப்ஸ் சொல்கிறேன். அதுவும் கேட்கறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும், ஆனால் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதா கொஞ்சம் சேலஞ்சாக இருக்கும். நம்ம ஈஸியாக பார்க்கலாம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே வரக்கூடிய உணவு, எந்த பொருளை உள்ளே கொண்டு வரோம் அது ரொம்ப முக்கியம். நம்ம உடம்புக்கு எவ்வளோ கலோரி தேவை அப்படிங்கிற அடிப்படையை நம்ம முதல்ல பார்க்கலாம். ஒரு சாதாரண அடல்ட், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசுக்கு மேலே உள்ள ஒரு சாதாரண ஒரு ஒரு ஆம்பளைக்கு ஒரு நாளைக்கு ஆவரேஜாக ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இரநூறு கலோரிகள் தேவைப்படும். ஸோ இந்த கலோரி நமக்கு எப்படி உள்ளே வருது? உணவு மூலியமாக தான் உள்ளே வருது, நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு கலோரிஸ் இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு பிளேட் மட்டன் பிரியாணி சாப்பிட்றீங்க, பிளேட்டோட சைஸ் ஒரு அரை கிலோ மட்டன் பிரியாணி சாப்பிட்றீங்க அப்படின்னா அதில் எழுநூற்றம்பது கலோரி இருக்குது. நான் சொல்கிறது வெறும் பிரியாணி ப்ளஸ் மட்டன் பீஸ் மட்டும். இது கூட நீங்கள் சிக்கன் எக்ஸ்ட்ராவா, அது கூட சால்னா எக்ஸ்ட்ராவா அப்படி போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா இதோட கலோரி வேல்யூ வந்து கூடிக்கிட்டே போகும். ஒரு தோசையில் குறைஞ்சது அறுபதுலேருந்து எழுபத்தஞ்சு கலோரி இருக்குது தோசையோட சைஸை பொறுத்து. நான் சொல்கிறது தோசைக்கு மட்டும். நம்ம காலையில் ஒரு நாலு தோசை சாப்பிட்றோம்னு வைங்களேன், அதுவே குறைஞ்சது இரநூத்தம்பது கலோரி வந்துடும். அது இல்லாமல் நம்ம ஒரு தேங்காய் சட்னி ஒரு கப்பு, தக்காளி சட்னி ஒரு கப்பு, சாம்பார் ஒரு கப்பு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம காலையில் சாப்பிட்ற சாப்பாடே வந்து குறைஞ்சது ஒரு ஐநூறு கலோரி கிட்ட போயிடும். மத்தியானம் நம்ம சாப்பிடக்கூடிய சோறு சோறு ஒரு கப் சோறு சாம்பார் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுவே ஒரு அறுநூறு கலோரி கிட்ட வந்துடும் ஒரு பிளேட் நிறையா.
இது பார்க்காம காலையில் ஒரு டீ, அப்புறம் மதியம் ஒரு டீ, சாயந்தரம் ஒரு டீ, டீக்கு கூட வந்து வடை அல்லது சமோசா, பஜ்ஜி, போண்டா, இது இல்லாமல் நைட்டில் நாலு பரோட்டா, சார்வா, சால்னா, குஸ்கா அப்படின்னு அடிச்சு சொல்கிறோம். ஸோ நம்ம உடம்புக்கு தேவையானது ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இரநூறு கலோரியாக இருந்தாலும் நம்ம உள்ளே கொடுக்குறது பார்த்தீங்கன்னா ஆன் அண்ட் ஆவரேஜ் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் கலோரி கிட்ட நம்ம உள்ளக்க சாப்பிட்றோம். ஆனால் நம்ம செலவு பண்ணுறது ரெண்டாயிரத்தி இரநூறு. அப்போ மீதி இருக்கிற எட்நூறு கலோரி உடம்பு என்ன தான் பண்ணும், அதை இந்த வழியில தான் சேர்த்து வைக்கும். ஸோ நம்ம fat loss பண்ணுறது அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டோம்னா நம்ம இன்கமிங், நம்ம உடம்புக்கு உள்ள இன்புட்டாக போகுது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம கணிசமான அளவு குறைக்கணும். ஸோ நம்மளோட இன்புட் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு டு ஆயிரத்தி எழுநூறு கலோரிக்குள்ளே குறைச்சிட்டோம்னா நம்ம உடம்புக்கு குறைஞ்சது ரெண்டாயிரத்தி இரநூறு ரெண்டாயிரம் கலோரி தேவைப்படும் இல்லையா? அப்போ அந்த ஒரு முந்நூறு நானூறு கலோரி வந்து டெய்லி நமக்கு ஷார்ட்டேஜ் ஆகும். அப்படி ஷார்ட்டேஜ் ஆகக்கூடிய கலோரியை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு உடம்பு என்ன செய்யணும்னா, நம்ம உடம்புல ஏற்கனவே சேர்த்து வச்சிருக்கு பாருங்க, ரிசர்வ் பேங்க்ல காசு இருக்கிற மாதிரி, அதை எடுத்து செலவு பண்ண ஆரம்பிக்கும். அதாவது நம்ம உடம்புல எங்க எல்லாம் கொழுப்பு தேங்கி இருக்கோ அந்த கொழுப்பெல்லாம் எடுத்து செலவு பண்ண ஆரம்பிக்கும். ஸோ நம்ம fat loss பண்ணணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டோம்னா ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய விஷயம் உணவு கட்டுப்பாடு. ஆனால் இதை ரொம்ப பேர் பண்ணுற தப்பு என்னன்னா, உணவு கட்டுப்பாடு தானே, இருங்க நான் அப்போ வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை சாப்பிடாமே இருந்துடுறேன் அப்படின்ட்டு காலை சாப்பாடை நிறைய பேர் மிஸ் பண்ணிடுறாங்க. அது ரொம்ப பெரிய தப்பு. ஏன்னா நம்ம சாப்பாட்டோட அளவை குறைக்கணுமே தவிர நம்ம சாப்பாட்டை கம்ப்ளீட்டாக நிப்பாட்டக்கூடாது. திடீர்னு உடம்புக்குள்ளே வந்துக்கிட்டு இருந்தது குறைஞ்சிருச்சு அல்லது நின்றுச்சுன்னு வைங்களேன், உடம்பு என்ன செய்யும்னா பேனிக் ஆயிரும். என்னடா இவ்வளோ நேரம் வந்து காலையில் இவ்வளோ சாப்பிட்டுட்டு இருந்தான், இப்போ வந்து காலையில் சாப்பிடவே மாட்டேங்கிறானே, அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடம்பு கன்சியூம் பண்ணுறதை குறைக்க ஆரம்பிச்சிடும். அப்போ எப்பெல்லாம் அதுக்கு சாப்பாடு வருதோ அதெல்லாம் என்ன உடம்பு ஒரு பேனிக் மோடில் போய் என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்கமிங் வந்து திடீர் திடீர்னு நிற்கிது, அப்போ உடம்புக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதனால வர்றதெல்லாம் நம்ம நிறையா சேர்த்து வச்சுக்கிடுவோம், ஸ்பெண்டிங்கை வந்து கம்மி பண்ணிடுவோம் அப்படின்னு வந்து உடம்பு நினச்சி கொழுப்பு நிறையா சேர்த்து வைக்க ஆரம்பிக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா காலையில் சாப்பிடாம இருக்கிறவங்க நிறைய பேர் இன்னும் வந்து உடம்பு குறையாம ரொம்ப குண்டா இருக்கிறத பார்த்துருப்பீங்க. அதனால நம்ம சாப்பாட்டோடைய அளவை தான் குறைக்கணுமே தவிர எத்தனை தடவை சாப்பிட்றோமோ அதை குறைக்கக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம எத்தனை தடவை சாப்பிட்றோமோ அதை கூட்டணும். ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிட்றதுக்கு பதிலாக நாலு இல்லை அஞ்சு வேளை சாப்பிடுங்க, ஆனால் கம்மியாக சாப்பிடுங்க. காலையிலைக்கு ஒரு இட்லி, அது ரெண்டு இட்லி அதிகபட்சம், ஒரே ஒரு சட்னி, அந்த மாதிரி கம்மியாக சாப்பிடுங்க. ஒரு தோசை சாப்பிடுங்க, மதியம் கொஞ்சம் சாப்பிடுங்க, சாயந்தரம் கொஞ்சம் சாப்பிடுங்க, நைட்டு சாப்பிடுங்க. ஸோ நம்ம ரெண்டு வேளை சாப்பிடக்கூடிய உணவை பிரித்து நாலு வேளையாக சாப்பிடுங்க. அப்போ உடம்புக்கு நம்ம என்ன சிக்னல் கொடுக்குறோன்னா, நான் அடிக்கடி சாப்பிட்றேன், ஸோ உனக்கு இன்புட்டை நான் வந்து நிறையா தடவை நிறையா தடவை கொடுக்குறேன், ஆனால் கம்மியான அளவில் கொடுக்குறேன். அப்படிங்கும்போது என்ன செய்யும்னா உடம்பு வந்து சரி ரெகுலராக இன்புட் வந்துக்கிட்டு தான் இருக்கும், ஆனால் வர்ற அளவு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அப்போ நம்ம இன்புட் வர்றதுல வந்து பிரச்சனை இல்லை, ஸோ இருக்கிறத சேவிங்ஸ் எடுத்து நம்ம செலவு பண்ணிக்கலாம் அப்படின்னு உடம்பு கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணியிருக்கிற ஃபேட்டை எரித்து அதை எனர்ஜியாக மாற்றி யூஸ் பண்ண ஆரம்பிக்கும். இதனால நம்ம உடம்புல உள்ள ஃபேட் வந்து குறைய ஆரம்பிக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, fat loss பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா செவன்ட்டி பர்சன்ட் fat loss நம்ம வாய் மூலியமாக தான் நடக்கும். ஸோ உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம்.
நான் இங்கே ஒரு இன்ட்ரொடக்ஷன் தான் கொடுத்துருக்கேன். உணவு கட்டுப்பாட்டில் இன்னும் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுறேன். அதில் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உணவு கட்டுப்பாடு பற்றி பார்த்தோம். இப்போ அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா எக்ஸசைஸ். ஏன்னா உணவு கட்டுப்பாடு மூலியமாக நம்ம உடம்புக்கு உள்ளே வரக்கூடிய அளவை நம்ம குறைச்சிட்டோம். இப்போ உடம்புல இருந்து வெளியே போகுது பாருங்க, அந்த கலோரியோட அளவை கூட்டணும். எப்படி கூட்டுறது? எக்ஸசைஸ் மூலியமாக தான் நம்ம கூட்ட முடியும். நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு ஆஃபீஸில் ஒரே இடத்துல உட்காந்து வேலை பார்த்துட்டு அப்படியே எந்திரிச்சு வீட்டுக்கு காரில் வந்துட்டு அல்லது பைக்கில் வந்துட்டு இருந்தோம்னு வைங்களேன், நம்ம உடம்பு செலவழிக்கக்கூடிய கலோரி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதை நம்ம மாற்றணும் அப்படின்னா நம்ம உடம்புக்கு நம்ம எக்ஸ்ட்ரா வந்து ஒர்க் அவுட் கொடுக்கணும். ஸோ அதுக்கு குறைஞ்சது, அங்கே நான் சொல்கிறேன் மறுபடியும், குறைஞ்சபட்சம் நாற்பது நிமிஷமாவது நீங்கள் ஹை இன்டென்சிட்டி ஒர்க் அவுட்ஸ் பண்ணணும். ஹை இன்டென்சிட்டி ஒர்க் அவுட்னா என்னன்னா, நம்மளுடைய ஹார்ட் ரேட் வந்து இப்போ எப்படி நம்ம சரளமாக பேசுகிறோம், சரளமாக பேச முடியாத அளவுக்கு கொஞ்சம் ஒரு தடுமாறி பேசுறக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய ஹார்ட் ரேட்டோட லெவலை உயர்த்தணும். அது எப்படி? நம்ம நார்மலாக நடந்து போகிறோம்னு வைங்களேன், சும்மா நடந்து போகும்போது நம்ம ஃப்ரெண்டு கூட ஜாலியாக பேசிகிட்டே போவோம். இதே கொஞ்சம் வேகமாக நடந்தால் கூட ஓரளவுக்கு பேசலாம். ஒரு ஜாகிங் பண்ணுறீங்கன்னு வைங்க, நீங்கள் ஜாகிங் பண்ணும்போது நம்ம கூட வரவங்களோட அவ்வளோ இதாக பேச முடியாது. ஏன்னா நமக்கு ஜாகிங் பண்ணும்போதே வந்து நம்ம மூச்சு விடுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அப்போ பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட பேசுறது இன்னும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். கரெக்டுங்களா? அந்த மாதிரி ஒரு இன்டென்சிட்டியில் நம்மளோட ஒர்க் அவுட்ஸ் இருக்கணும். ஸோ நீங்கள் வந்து ஒரு ஜாகிங், ஒரு ரன்னிங், அல்லது ஒரு ஸ்விம்மிங், ஒரு சைக்கிளிங், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி. ஆனால் ரொம்ப கேஷுவலாக வடிவேலு போகிற மாதிரி எடுத்த நாள் முதல் அந்த மாதிரி ஸ்லோவாக ஓட்டாதீங்க. கொஞ்சம் ஒரு இன்டென்சிவாக பக்கத்தில் உள்ளவங்களோட பேச முடியாத அளவுக்கு, அல்லது பேசினாலுமே ஒன்று ரெண்டு வார்த்தை அப்படி திக்கி பேசுகிற அளவுக்கு நம்ம மூச்சு வந்து கொஞ்சம் ஜாஸ்தி ஆகணும். அந்த அளவுக்கு ஒரு இன்டென்சிட்டியில் ஏதாவது ஒரு ஒர்க் அவுட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சது, அது ஜாகிங்காக இருக்கலாம், சைக்கிளிங்காக இருக்கலாம், ரன்னிங்காக இருக்கலாம், ஸ்விம்மிங்காக இருக்கலாம், அல்லது வந்து சில ஒர்க் அவுட்ஸாக கூட இருக்கலாம். ஆனால் எதையுமே கேஷுவலாக ஈஸியாக பண்ணாமல் கொஞ்சம் ஒரு இன்டென்சிட்டி அதிகமான லெவலுக்கு ஒர்க் அவுட் பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா நம்ம ஹார்ட் ரேட் வந்து ஜாஸ்தி ஆகும். ஹார்ட் ரேட் ஜாஸ்தி ஆகும் அப்படிங்கும்போது உடம்புல வந்து பிளட் சர்க்குலேஷன் எல்லா இடத்துக்கும் ஜாஸ்தி ஆகும். அப்போ அதிகமான மசில்ஸ் வந்து வேலை பார்க்க ஆரம்பிக்கும். அப்போ அந்த மசில்ஸ் இயங்குறதுக்கு நமக்கு நிறையா எனர்ஜி தேவை. அந்த எனர்ஜிக்கு உடம்புல உள்ள கொழுப்பை கரைச்சி அது எனர்ஜியை யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ குறைஞ்சது நாற்பது நிமிஷம் ஹை இன்டென்சிட்டி ஒர்க் அவுட்ஸ் பண்ணுங்கள். உங்களால் பேசுறதுக்கு சிரமமாக இருக்கக்கூடிய அளவுக்கு உங்களோட இன்டென்சிட்டி இருக்கணும். சில பேருக்கு வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் ஓடுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கலாம். சில பேருக்கு ஒரு அரை கிலோமீட்டர் ஓடுறது கஷ்டமாக இருக்கலாம். ஸோ ஒவ்வொரு உட ஒவ்வொருத்தர் உடம்பை பொறுத்து இந்த இன்டென்சிட்டி லெவலுங்கிறது மாறும். அதனால தான் உங்களுடைய மூச்சையே வந்து நான் ஒரு அளவாக சொன்னேன். ஸோ உங்கள் கூட உள்ள ஒருத்தர், உங்கள் பக்கத்தில் ஒருத்தர் ஓடி வராரு, உங்கள் ஸ்பீட்லேயே வராரு, அவர் கூட நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா சரளமாக பேசக்கூடாது. கொஞ்சம் திக்கி தடுமாறி பேசுகிற அளவுக்கு உங்களுடைய மூச்சோடைய அளவு ஜாஸ்தியாகணும். அந்த அளவுக்கான ஒர்க் அவுட்ஸ் வந்து பண்ணுங்க.
ஸோ இதை கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்ம உடம்பு ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய கலோரிஸோட அளவு ஜாஸ்தி ஆகும். அப்படி ஜாஸ்தி ஆகும்போது உடம்புல உள்ள கொழுப்பை கரைச்சி அது எனர்ஜியாக யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ நம்ம உடம்பு குறையிறதுக்கு இது ஒரு பெரிய காரணமாக இருக்கும். மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம், life style changes. Life style சேஞ்சஸ்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் நான் எதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம கொஞ்சோண்டு சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த கொஞ்சோண்டு எதை சாப்பிட்றோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு கையளவு தான் சாப்பிட்றேன், ஆனால் நான் பீஸா சாப்பிட்றேன், பர்கர் சாப்பிட்றேன், கேஎஃப்சியில் சிக்கன் சாப்பிட்றேன், அல்லது வந்து நூடுல்ஸ் சாப்பிட்றேன், ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றேன், பாஸ்தா சாப்பிட்றேன் அப்படின்னு நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் உடம்பு வந்து குறையாது. ஏன்னா எதுவுமே ஆயிலில் முங்கி பொரிக்கக்கூடிய பொருள்களில் வந்து கொலஸ்ட்ரால் கண்டென்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதோடைய கலோரி வேல்யூ ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ நீங்கள் கொஞ்சமாக சாப்பிட்டாலும் ஹை கலோரியான ஃபுட் சாப்பிட்றீங்க அப்படின்னா நீங்கள் சாப்பிடக்கூடியது இவ்வளோ சாப்பிட்றதும் இவ்வளோ லோ கலோரி சாப்பிட்றதும் இவ்வளோ ஹை கலோரி சாப்பிட்றதும் எல்லாமே ஒன்று தான். அதனால் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்ன்னு பார்க்கும்போது நல்ல பொருளை சாப்பிடுங்க, ஆரோக்கியமான பொருளை சாப்பிடுங்க, எண்ணெய் கம்மியாக உள்ளதை சாப்பிடுங்க, ப்ராசஸ் பண்ணாத ஃபுட்டாக சாப்பிடுங்க. ப்ராசஸ் பண்ணாத ஃபுட்டுன்னு எதை சொல்கிறேன்னா, ஒரு கத்திரிக்காய் விளையுது, அதை பறிக்கிறோம், அதை அப்படியே வந்து குழம்பு வைக்கிறோம், கூட்டு வைக்கிறோம், சாப்பிட்றோம். இது வந்து ப்ராசஸ் இல்லாத ஃபுட்டு. அதையே எடுத்து அதை ப்ராசஸ் பண்ணி அதை ஒரு டப்பாவில் அடைச்சி அதை ஊற வச்சு அதை மூணு மாதத்துக்கு பேக் பண்ணி ஒரு டே ஒரு கேன்லேயோ ஒரு டின்லேயோ வருது அப்படின்னா அது ப்ராசஸ்டு ஃபுட். எந்த ஒரு ஃபுட்டு ப்ராசஸ் பண்ணி வருதோ அதில் கலோரி கண்டென்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா அதை ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் கெடாமல் இருக்கிறதுக்காகவே அதில் நிறையா கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணுவாங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு கெடுதல் செய்யக்கூடியது தான். அதனால் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸில் நம்ம பண்ணக்கூடிய மொதல் விஷயம், நம்ம சோர்ஸ் ஆஃப் ஃபுட், நம்ம என்ன பொருளை சாப்பிட்றோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதிகபட்சம் வீட்டில் செய்யக்கூடிய உணவுகளை சாப்பிடுங்க. எண்ணெயுமே வந்து சாதா எண்ணெய் யூஸ் பண்ணாமல் ஒரு செக்கில் ஆட்டின நல் எண்ணெய், அது செக்கில் ஆட்டினதுன்னு விளம்பரம் பண்ணுற எண்ணெயே விளம்பரத்தை நம்பி வாங்காதீங்க. உங்கள் கண்ணுக்கு முன்னாடி யாராவது ஒரு செக்கு வச்சுருக்காங்க, அவங்க செக்கில் தான் ஆட்டுறாங்கங்கிறது நல்லா தெரிஞ்சால் அந்த இடத்துல தேடி போய் அந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணுங்கள். எண்ணெயை முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணிக்கோங்க. முட்டை சாப்பிட்றீங்க அப்படின்னா ஆம்லேட் சாப்பிட்றதுக்கு பதிலாக அதை அவிச்ச முட்டையாக சாப்பிடுங்க. அதுக்காக நான் எதுவுமே சாப்பிட வேணாம்னு சொல்லலை, கொஞ்சம் அளவை மாற்றிக்கிங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு ஆம்லேட் சாப்பிடுவீங்கன்னா அது ஒரு ஆம்லேட்டு ஒரு அவிச்ச முட்டை அந்த மாதிரி மாற்றிக்கிங்க. ஸோ இந்த மாதிரியான நம்ம சாப்பாட்டோடைய இன்கம், ஐ மீன் நம்ம சாப்பாடோட இன்புட் எந்த மாதிரி நம்ம சாப்பிட்றோம் அப்படிங்கிறதுல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் நம்ம முக்கியமாக பண்ண வேண்டியது என்னென்னா, ஒரு ஐம்பது நூறு வருஷத்துக்கு முன்னாடி, இன்னும் சொல்லப்போனால் கரண்ட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சூரியன் அடைஞ்சிருச்சுன்னா எல்லாருமே தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. அது மாதிரி காலையில் சூரியன் உதிச்சுன்னா எந்திரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இப்படி தான் நம்மளுடைய சைக்கிளே இருந்துச்சு. இப்போ இந்த கரண்ட்டுன்னு ஒன்று கண்டுபிடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நைட்டு தான் நம்மளுடைய அதிகபட்ச இயக்கங்களே நைட்டு தான் இருக்குது. படத்துக்கு போனாலும் செகண்ட் ஷோ தான் போகிறோம். வீட்டில் உட்காந்து நெட்ஃப்ளிக்ஸில் அதில் பார்த்தாலும் வந்து நைட்டு வந்து ஃபுல்லாக பார்க்குறோம். பல நேரங்களில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நைட் நேரத்தை வந்து ரொம்ப ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணக்கூடிய நேரமாக மாற்றிட்டோம். ஆனால் நைட்டுங்கிறது தூங்குறதுக்கு உண்டான நேரம். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக தூங்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நம்ம உடம்புக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக தூங்கி சீக்கிரமாக எந்திரிங்க. நம்ம இதில் இங்கிலீஷோட பழமொழி சொல்லுவாங்களே, early to bed early to rise keeps a man healthy wealthy and wise அப்படின்னு. அந்த மாதிரி சீக்கிரம் தூங்கி சீக்கிரமாக எந்திரிங்க, அது fat loss ப்ராசஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ஃபேட் லாஸில் நான் ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இது நம்ம சேர்த்து வச்சுருக்கோமே, இது ஒரு நாள் ஒரு வாரம் ஒரு மாதத்தில் சேர்ந்தது இல்லை. கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி முப்பது வருஷத்து சேமிப்பு இங்கே இருக்குது. அதனால் ஓவர் லைட்டில் ஒபாமா ஆயிர முடியும் அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு கற்பனை பண்ணாதீங்க. ஃபேட் லாஸுங்கிறது ஒரு ஜேர்னி, இது ஒரு பயணம். ஸோ ஒரு நாள் பண்ணேன், ரெண்டு நாள் பண்ணேன், நாலு நாளைக்கு நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணேன், ஒரு வாரம் ஆச்சு இன்னும் என் உடம்பு குறையல அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. என்றைக்குமே குட் திங்ஸ் டேக்ஸ் டைம். நல்ல விஷயங்கள் வந்து பொறுமையாக நிதானமாக தான் நடக்கும். ஒரு ப்ராக்டிக்கலாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, இப்போ ஒரு பத்து கிலோ வெயிட்டு நீங்கள் குறைக்கணும்னு நினைக்கிறீங்க ஒரு வருஷத்தில். ஒரு வருஷத்துக்கு பத்து கிலோ அப்படின்னா மாதத்துக்கு அதை குறைச்சோம்னா எட்நூறு கிராம். ஒரு மாதத்துக்கு எட்நூறு கிராம் அப்படின்னா ஒரு நாளைக்கு எட்நூறு எண்பது, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு கிராம் அந்த கணக்கு தான் வருது. இருபத்தஞ்சு கிராம்ங்கிறது நம்ம வெயிங் மிஷினில் அதோட லீஸ்ட் கவுண்டே வந்து அதை விட அதிகமாக தான் இருக்கும். சொல்லப்போனால் ஒரு நூறு கிராமுக்கு வித்தியாசம் இருந்தால் நம்ம வெயிங் மிஷினே காட்டும். ஸோ நீங்கள் காலையில் ஒருக்கா சாயந்தரம் ஒருக்கா வெயிட் போட்டு பார்க்கறதுனால நீங்கள் ஒரு நாளில் குறைக்கிற இருபத்தஞ்சு கிராம் வந்து உங்கள் வெயிங் மிஷின்லேயே தெரியாது. ஸோ நான் டெய்லி வெயிட் போட்டு பார்க்குறேன், நான் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை வெயிட் போடுறேன் அப்படின்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. கண்டினியூஸாக ஒர்க் அவுட் பண்ணுங்கள், நல்லதாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக சாப்பிடுங்க, உங்கள் லைஃப் ஸ்டைலில் சேஞ்சஸ் கொண்டு வாங்க, சீக்கிரமாக படுத்து சீக்கிரமாக எந்திரிங்க, ஆரோக்கியமான உணவுகளை மட்டுமே சாப்பிடுங்க. குறைஞ்சது ஒரு நாளைக்கு நாற்பது நிமிஷம் நல்ல விதமாக ஒர்க் அவுட் பண்ணுங்கள். இது எல்லாத்தையும் கண்டினியூஸாக பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் உடம்போட weight loss ஜேர்னியை நீங்கள் பார்க்குறதுக்கே குறைஞ்சது ஒரு மூணு மாதம் ஆகும். அப்போ தான் உங்கள் உடம்புல ஏதோ ஒரு மாற்றம் தெரியும் அப்படிங்கிறத நீங்கள் உணர்றதுக்கே ஒரு மூணு மாதம் ஆகும். அதை நீங்கள் நல்லபடியாக வந்து விசிபிளாக சேஞ்சஸ் பார்க்குறதுக்கு குறைஞ்சது ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமாக தான் ஆகும். இது ஒரு ஸ்லோ ப்ராசஸ். நான் மறுபடியும் சொன்ன மாதிரி முப்பது வருஷமாக நம்ம சேர்த்து வச்ச தொப்பை மூணு நாளில் குறையாது. அதனால் இதை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ரெகுலராக இதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் கழிச்சு சிக்னிஃபிகன்ஸாக உங்கள் உடம்புல ஒரு மாற்றத்தை நீங்கள் உணர்வீங்க. ஃபேட் லாஸை பற்றி ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இதில் நான் முக்கியமான மூணு விஷயம் சொன்னேன். ஒன்று வந்து உணவு கட்டுப்பாடு, ரெண்டாவது வந்து ஒர்க் அவுட், மூணாவது நம்ம லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ். ஸோ இது மூணை பற்றியும் நான் டீட்டெயிலாக அடுத்த ஒரு வீடியோ போடுறேன். வீடியோ போடும்போது அந்த வீடியோட லிங்க்ஸை இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்ஸ்லேயும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். தயவு செஞ்சு அந்த வீடியோ எல்லாத்தையும் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நம்ம பிரதர் கார்த்திக் விஜய் கமெண்ட்டில் சொன்ன மாதிரி நீங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நான் வந்து அதுக்கு ஒரு தனியாக வீடியோ போட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து நான் கிளாரிஃபை பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் fat loss பற்றி இதுக்கு முன்னாடி ஏதாவது ஆரம்பிச்சிருக்கீங்க அல்லது ஃபேட் லாஸில் உங்களுடைய ஜேர்னி என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் பண்ணுங்கள். நாம எல்லாரும் படித்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்தடுத்த வீடியோக்களுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.